ஆக்ஷனை உட்கொண்டு யார் கார்பன் டைஆக்சைட் அதிகமாக வழிடுறாங்களோ அவங்கள ஈஸியாக வந்து கொசு கிடைக்கும் அதே போல் யாரோட உடம்புல டெம்பரேச்சர் அதிகமாக இருக்கோ குறைவாக இருக்கோ அதை பார்த்தும் கொசு கிடைக்கும் இதே கொசுவானது நம்ம உடம்புல உள்ள லேட்டிக் ஆசிட்ட சுரக்கிறதுனால எந்த நேரத்திலையும் ஏறையாவது கால்குலேட் பண்ணி டார்கெட் பண்ணி பிக்ஸ் பண்ணி முப்பது மீட்டர்லேருந்து நூறு மீட்டருக்குள்ள எந்த இடத்துல யார் இருந்தாலும் அதில் ஒருத்தரை போய் ஈஸியாக அது கடிச்சிடும் அதே போலவே இந்த கொசுக்கள்ல ரெண்டு வெரைட்டி இருக்கு ஆண் கொசு பெண் கொசு ஆண் கொசுவானது மனிதர்களை கடிக்காது பெண் கொசுவானது மனிதர்களை ஈஸியா கடிச்சிடும் அப்படி கடிக்கிறது வந்துட்டு ரத்தத்தை அது குடிச்சு அது சாப்பிட்றது கிடையாது அது எதுக்காகன்னா பெண் கொசுவானது முட்டை போடும் அந்த முட்டைக்கு தேவையான புரோட்டீன் அமோனிக் ஆசிட் தேவைப்படுது இது கிடைக்கிறதுக்கு வேண்டியே நம்ம கிட்ட இருக்கிற ரத்தத்தை உறிஞ்சி அது கொடுக்குது அதே போலவே இந்த பெண் கொசுவானது இனப்பெருக்கம் வந்துட்டு செய்வதற்கும் நம்ம ரத்தத்தை தான் எடுக்குது இந்த கொசுக்கள் உணவுக்கும் வாழ்வுக்கும் என்ன பண்ண செடிகள் உள்ள பூக்கள் தேனிய உறிஞ்சி மரம் செடி கொடிகள் இருந்து சாறை உட்கொண்டு அதுக்கு வாழ்க்கையை அமைக்கும் கொசு ஆடு மாடுகளை கடிக்காத மனிதர்களை மட்டும்தான் கடிக்குமான்னா அப்படியெல்லாம் கிடையாது ஆடு மாடுகளையும் கடிக்கும் ஆடு மாடுகளோட தோல் ஆனது கட்டியா இருக்கும் அதை கடிக்கிறது வந்துட்டு அது பெருசா வந்து அதுக்கு தெரியாது அதே இது மனிதனை எடுத்தாச்சுன்னா மனிதனோட ஸ்கின் வந்துட்டு சாப்டா இருக்கும் கொஞ்சம் போல முடி இருக்கும் அதனால அது ஈஸியா உறிஞ்செடுக்கும் பறவைகளை பார்த்தோன்னா அதுல இறகள் இருக்கும் அந்த இறகுல வந்துட்டு அது வந்து கடிக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படும் அதனாலதான் ஆடு மாடுகள் பறவைகள் எல்லாம் அது ஈஸியா கிடைக்காது இதுல உலக சுகாதார அமைப்பு என்ன சொல்றாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு உலக சுகாதார அமைப்புல இருந்து கணக்கெடுக்கும் போது கொசு கடிச்சு டெங்கு காய்ச்சல்னால பல பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க இது டெங்கு காய்ச்சல் மட்டும் இல்ல மலேரியா மஞ்சள் நோய் டெங்கு காய்ச்சல்னு பல வேதிகள்னால இன்னைக்கும் வருஷந்தோறும் நிறைய பேர் கஷ்டப்பட்டு இருக்காங்க இதுல என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கருத்து கணிப்புல இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது மில்லியன் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க வருஷந்தோறும் நிறைய பேர் கொசுனால பாதிக்கப்பட்டு கஷ்டப்பட்டு இருக்கிறவங்க இன்னைக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க இந்த கொசு யாரையும் கடிக்காம இருக்கு அதிகமா பாதிப்பு அடையாம இருக்குன்னா நம்ம என்னெல்லாம் பண்ணணும்னா நம்ம வீட்டை சுற்றி தேங்கி இருக்கிற தண்ணியை வந்துட்டு தேங்க விடாம அதை அகற்றணும் அதே இது நம்ம வீட்டை சுற்றி குப்பைகள் இருந்தாச்சுன்னா அந்த குப்பைகள் வந்துட்டு எங்கேயும் கூட்டமா இருக்கோமோ அதை நம்ம ஒதுக்கி விடுறது நல்லது அதே போலவே பிளாஸ்டிக் பாட்டில் பிளாஸ்டிக் மூடி தகடுகள் இருந்தாச்சுன்னா அதுல தண்ணி தேங்கி இருந்தாச்சுன்னா அந்த தண்ணியை வந்துட்டு நம்ம நீக்கி விட்டாச்சுன்னா இந்த